அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்து, முன்னாள் சபாநாயகர் முன்னாள் பிரதி சபாநாயகருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அதாவது முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், பிரதி குழுக்களின் தலைவர் ஆகியோர் எவ்வாறு கடந்த காலங்களில் செலவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. ஒன்பதாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகரான மஹிந்த யாப்பா அபேவர்தன, பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் இருபத்தி மூன்று மற்றும் இரண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் பயன்படுத்திய வாகனங்கள் மற்றும் அதற்கான எரிபொருள் செலவுகள் தொடர்பில் பாராளுமன்ற நிதிப்பணிப்பாளர் அத்தாட்சிப்படுத்திய ஆவணங்களை சபை முதல்வர் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க சபையில் இவ்வாறு சமர்ப்பித்திருக்கிறார் என்ற தகவல் நாங்கள் இப்போது அவதானிக்கத்தக்கதாக இருக்கிறது. எனவே இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுவே அவருடைய கருத்து. ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் மக்களின் வரிப்பணத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். ஆகவே இந்த கணக்காய்வு தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இயலுமை காணப்படுமாயின் அது குறித்து அவதானம் செலுத்துமாறு சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் வலியுறுத்தி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய காலப்பகுதியில் சபாநாயகரின் வாகன பயன்பாடு மற்றும் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கான செலவுகளையும் பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகியோரின் வாகனங்கள் மற்றும் எரிபொருள் செலவு தொடர்பான விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சபைக்கு சமர்ப்பித்திருந்தேன். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நான் குறிப்பிட்ட விடயங்கள் பொய்யானவை, அடிப்படையற்றவை என்று ஊடகங்களுக்கு அறிக்கை வெளியிட்டார். பாராளுமன்ற சபாநாயகர் அலுவலகத்தில் இருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல்களையே சபைக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். இந்த விடயம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு கணக்காய்வு மற்றும் நிதியியல் தொடர்பான தகவல்களை சபாநாயகர் அலுவலகத்திடம் கோரியிருந்தேன். கா சகல அரசு நிறுவனங்களிலும் பாராளுமன்றத்திலும் மக்களின் வரிப்பணமே பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே மேன்மை பொருந்திய பாராளுமன்றம் செலவுகள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். ஏனைய அரசு நிறுவனங்களைப் போன்று பாராளுமன்றத்தின் செலவுகளையும் கணக்காய்வு செய்வதற்கு தாங்கள் எடுத்துள்ள தீர்மானத்தை வரவேற்கிறோம். மக்கள் பிரதிகள் மக்களின் தகவல் அறியும் உரிமையை மறுக்க முடியாது. முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் தலைவரின் வாகனங்கள், எரிபொருள் உட்பட செலவுகள் தொடர்பில் பாராளுமன்ற நிதி பணிப்பாளரினால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட ஆவணத்தை சபைக்கு சமர்ப்பிக்கிறேன். இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் எரிபொருள் செலவு தொடர்பான அறிக்கையையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்காம் ஆண்டு சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம், நீர் உட்பட இதர பராமரிப்பு செலவுகள் தொடர்பான விவரங்களையும் தற்போதைய சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகியோரின் செலவுகளையும் சபைக்கு சமர்ப்பிக்கிறேன். நாட்டின் நிதி அதிகாரம் பாராளுமன்றத்துக்கே உண்டு. ஏனைய அரசு நிறுவனங்களை காட்டிலும் சபாநாயகர் உட்பட ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்களின் வரிப்பணத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எட்டு அரசு வாகனங்களையும் பயன்படுத்தி இருக்கிறார். அதற்காக இருபத்தாறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பது மாத காலப்பகுதியில் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அதற்காக முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்சே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு வாகனங்களை பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு பதினாறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறு வாகனங்களை பயன்படுத்தி அதற்கு பதிமூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் குழுக்களின் பிரதி தலைவர் அங்கஜன் ராமநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான்கு வாகனங்களை பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கு ஏழு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு வாகனங்களை பயன்படுத்தி இருக்கிறதுக்கு ஏழு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் எரிபொருளுக்காக செலவிடப்பட்டுள்ளது. இந்த விவரங்களை பாராளுமன்ற நிதிப்பணிப்பாளர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். மக்கள் பிரதிகள் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும். இந்த கணக்காய்வின் பிரகாரம் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமாயின் அது குறித்து அவதானம் செலுத்துங்கள் என்பதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.